ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம எங்க இருந்து பேசுறோம் அப்படின்னா நம்ம துர்கா உமன்ஸ் வேர்ல இருந்து பேசுறோம். நம்ம கடை எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா நிறைய கஸ்டமர்ஸ்க்கு நம்ம ஆல்ரெடி இருக்க கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப புதுசா பாக்குற கஸ்டமர்ஸுக்குமே வந்து எங்க என்ன சொல்றேன் அப்படின்னா கொடை ரோட்ல பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் மாடியில தான் நம்ம கடை இருக்கு. நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் அடுத்தடுத்து நம்ம போட்டுட்டே இருக்கோம், நிறைய சேனல்ல போட்டுட்டே இருக்கோம். இப்ப நாள் வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் அப்பப்போ வர்றது வந்து அப்பப்போ நான் வீடியோ போட்டுட்டே இருப்பேன். அதுல இருந்து கூட நீங்க செலக்ட் பண்ணி அனுப்பிக்கலாம். இல்ல அப்படின்னா உங்களுக்கு எப்ப போல நீங்க எனி டைம் எப்போ வேணாலுமே நீங்க கால் பண்ணி என்கிட்ட வந்து ஒரு ஐடியாஸ் கேட்டுக்கலாம். இல்ல அப்படின்னு சொன்னா கூட கலெக்ஷன் இருக்கா, இந்த கலெக்ஷன் இருக்கா அப்படின்னு வாரத்துல வந்து ரெண்டு நாள் நமக்கு வந்து பர்ச்சேஸ் வந்துட்டே இருக்கும், பண்டல் வந்துட்டே இருக்கும். ஆல்ரெடி இங்க பண்டல்லாம் நிறைய இருக்கு பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இப்ப போயிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய பேர் இப்ப தேனி, கம்பம், ஆஹ் வத்தலக்குண்டு, ஆஹ் இந்த மாதிரி அந்தமான், ஹைதராபாத்ல இருந்து கூட நம்மகிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணி தான் வந்து ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ஹோல்சேல் கஸ்டமருக்குமே வந்து நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இதுல இருந்து நான் இப்ப வந்து சிங்கிள் பீஸ்னாலும் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. அது உங்களுக்கு ஹோல்சேல் கஸ்டமருக்கு எப்பயும் போல அதுல இருந்து ரெடியூஸ் பண்ணி நான் கொடுத்துடலாம். இப்ப வாங்க கலெக்ஷன்ஸ் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம கிட்ட வந்து என்ன ரேட்ல இருந்து நம்ம கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு ஆஹ் திரும்ப திரும்ப சொல்றேன். நூறு ரூபாயில இருந்து மட்டும் ஸ்டார்டிங் இருக்கு. அது எல்லா கஸ்டமரும் நம்ம பழைய கஸ்டமருக்கு தெரியும். இருந்தா நியூ கஸ்டமருக்காக இந்த சேனல் பாக்குறவங்களுக்காக நான் சொல்லிக்கிறேன். நம்மகிட்ட நூறு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. வாங்க அந்த கலெக்ஷன் காட்டுறேன் பார்ப்போம். இங்க பாருங்க, நூறு ரூபாய்க்கே நம்மகிட்ட சாரீஸ் வந்து ஃபுல் சாரி, ஃபுல் சாரி. இது வந்து ஜாயிண்ட் சாரி கிடையாது, ஃபுல் சாரி. ஸ்டஃப் பாருங்க எவ்வளவு ஒரு இதா இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து நூறு ரூபாய். ஆனா வந்து அஞ்சரை மீட்டர் தான் இருக்கும். இது பிளவுஸ் இருக்காது, பிளவுஸ் இருக்காது. நூறு ரூபாய். இது எப்பயுமே நம்ம கிட்ட இருக்கும். ஒரு நூறு பீஸ் நூத்தம்பது பீஸ் எப்பயுமே நம்மகிட்ட வந்துட்டே இருக்கும். இது எல்லாமே நம்மகிட்ட நூறு ரூபாய் தான். எல்லாத்தையும் உடைச்சு காமிக்க முடியாது, டைம் இல்ல. அதனால வந்து எல்லாமே வந்து ஆஹ் பாருங்க, தரணியா பிரிண்டட் சாரீஸ் தான். எதுவுமே வந்து லோ குவாலிட்டி எல்லாம் கிடையாது. எல்லாமே வந்து பிராண்டட் சாரீஸ் தான். பாருங்க, இதுல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா டிஸ்பிளேல என்ன தர நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. பாருங்க எவ்வளோ ஒரு கலெக்ஷன்ஸ் அழகா இருக்குன்ட்டு. எல்லாமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஹண்ட்ரட் ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். பாருங்க டிசைன்ஸ் இதுல எல்லாம் வந்து ஒரு இது என்ன அப்படின்னா இதெல்லாம் பாருங்க, ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எம்ப்ராய்டிங்கோட இருக்கும், கட்டும் இருக்கு. இது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நம்மகிட்ட வந்து. Multi colours, dark dark colour, light colours எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் தான். இது மாதிரி நிறைய நம்மகிட்ட கலர்ஸ் டிசைன்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அவைலபிள் இருக்கு. இன்னொன்னு சொல்றேன் என்ன அப்படின்னு சொன்னா, தயவு செய்து ஆஹ் இப்ப வந்து இந்த வருஷத்துல இருந்து என்ன அப்படின்னா இது வரைக்குமே வந்து நம்ம ஃப்ரீ வீடியோ கால் தான் கொடுத்துட்டு இருந்தோம். இனிமேல் வந்து அந்த மாதிரி கொடுக்க முடியல எங்கனால வந்து. அதனால வந்து தயவு செய்து வந்து இப்ப ஐநூறுரூவா நீங்க எனக்கு ஜிபே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ வீடியோ கால் தான். ஆஹ் நீங்க பார்த்து அதே நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இவங்க இருக்காங்க லேடிஸ் ஸ்டாஃப், அவங்களே உங்களுக்கு வந்து கலெக்ஷன் காட்டுவாங்க. இல்ல அப்படின்னா நானே உங்களுக்கு கலெக்ஷன் காட்டுவேன். உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ அது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன ரேட்டு அப்படின்னு சொல்ல சொல்லிட்டேன் அப்படின்னா நீங்க ஜிபே பண்ண உடனே உங்களுக்கு நான் எஸ்டி கொரியர் தான் ஒரே நாள்ல உங்களுக்கு கை கிடைச்சிரும். தயவுசெய்து இந்த அந்தமான் ஹைதராபாத்லாம் வந்து ஸ்பீட் போஸ்ட்ல போடுவேன். அது தயவுசெய்து அந்த கஸ்டமர் பாத்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து ஒரு மூணு நாள் ஆகும் வர்றதுக்கு, அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா எனக்கு ரெண்டே நாள்ல வரணும், நான் ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. அது வந்து அவ்வளவு தூரத்துல வந்து நமக்கு கிடைக்கிறது கஷ்டம் தான். கொரியர் வந்து அவைலபிள் கிடையாது. அது நிறைய வீடியோஸ்ல நான் சொல்லியிருக்கேன், திரும்ப திரும்ப சொல்றேன். வெளியில இருக்க கஸ்டமர் வந்து அந்தமான், ஹைதராபாத், பெங்களூரு அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் ஆகும். ஆனா கட்டாயம் வந்து உங்களுக்கு வந்துரும். இதெல்லாம் பாருங்க எவ்வளவு டிசைன்ஸ் அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்னு என்ன அப்படின்னா ஒரு டூ ஃபிஃப்டி ரேஞ்ச் இப்ப நான் காமிக்கிறேன். அதை பாருங்க எவ்வளவு ஒரு பிராண்டட் சாரீஸ் எல்லாமே வந்து நான் பிராண்டட் கிடையாது. ஆஹ் இப்ப இப்பதான் பண்டல் உடைச்சு ஃபுல்லாவே எடுத்து வச்சிருக்கோம் நாங்க. இதை பாருங்க, இதெல்லாம் டூ ஃபிஃப்டி வந்து ஆஹ் சொல்லவே முடியாது, எவ்வளவு ஒரு அழகா இருக்கு பாருங்க சாரி. இப்ப ஜாயிண்ட் சாரீஸ் அப்படின்னா இன்னொன்னு சொல்றேன், ஜாயிண்ட் சாரீஸ் ஆஹ் ஜாயிண்ட் சாரீஸ்னா என்ன, ஏன் அதை வாங்கி நம்ம வேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர் வந்து நேரம் கேக்குது கேட்டாங்க. ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாதாரண கிராமத்துல கூட அப்படின்னா ஜாயிண்ட் சாரீஸ் அப்படின்றது ரொம்ப ரீச் ஆயிடுச்சு. ஏன் ஜாயிண்ட் சாரீஸ் வாங்குறோம் அப்படின்னா இதோட ஃபுல் ஃபுல் சாரியோட ரேட்டு, இந்த டிசைனு, இந்த கிளாத் வந்து இந்த டூ ஃபிஃப்டிக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு ஐநூறு ரூபாய் அறநூறு ரூபாய் அந்த ரேஞ்ச் தான் வரும். ஆனா நம்மகிட்ட வந்து டூ ஃபிஃப்டி தான். பாருங்க இதோட டிசைன்ஸ் அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டூ ஃபிஃப்டிலே இது வந்து கலர்ஸ் டிசைன்ஸ் பாருங்க எவ்வளவு ஒரு ஆஹ் இது வந்து என்ன கலர் அப்படின்னா பிஸ்தா கலரு. பிஸ்தா கலர்ல வந்து பிங்க் கலரு எவ்வளவு ஒரு அழகா இருக்கு பாருங்க. உங்களுக்கே இது வந்து டூ ஃபிஃப்டி அப்படின்னா இது உங்களுக்கே தெரியும். நீங்க வந்து நிறைய ஷாப்பிங் பண்ணிருப்பீங்க, நிறைய போயிருப்பீங்க, நிறைய புடவையெல்லாம் வாங்கியிருப்பீங்க, உங்களுக்கே தெரியும் இந்த சாரீ பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்றதே கிடையாது. எவ்வளவு டிசைன்ஸ் நம்மகிட்ட வந்து ஒரு அல்டிமேட்டா இருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப சொல்றோம் அப்படின்னா ஜாயிண்ட் சாரீஸ்ல வந்து ஒண்ணு பிளவுஸ் இருக்கும், ஒண்ணு பிளவுஸ் இருக்காது. ஆனா வந்து பெர்ஃபெக்டா வந்து ஆறு மீட்டர் இருக்கும், ஆறு மீட்டர் கூட கூட இருக்கும், ஏழு மீட்டர் எட்டு மீட்டர் அந்த மாதிரி கூட இருக்கும். ஆனா இல்ல பிளவுஸ் இல்ல பிளவுஸ் இல்ல அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. எல்லாத்துக்கும் மேக்சிமம் வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் வந்து பிளவுஸ் இருக்கும், அந்த பத்து பர்சன்ட் இருக்காது. அதனால வந்து பிளவுஸுக்காக வந்து சாரி வாங்கணும் அப்படின்னு பாக்காதீங்க. ஏன்னா இந்த சாரி வந்து இது வந்து டூ ஃபிஃப்டிக்கு அப்படின்றது ரொம்ப ஒர்த்தபிள் சாரி தான். பாருங்க எவ்வளவு டிசைன்ஸ் அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்ப பொங்கலுக்கு வந்தது இந்த இந்த டிசைன்ஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதுலயுமே வந்து உங்களுக்கு கலர்ஸ் நிறைய இருக்கு.
கலர்ஸ் நிறையா இருக்கு, டிசைன்ஸ் நிறையா இருக்கு பாருங்க. எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இதுலயுமே வந்து உங்களுக்கு ஒரு கலரை உடச்சு காமிக்கிறேன் பாருங்க. எல்லா சாரீஸுமே உடச்சி ஓப்பன் பண்ண முடியாது, அப்புறம் ஸ்டாஃப் எல்லாம் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க எல்லா சாரீஸுமே உடச்சிட்டீங்க அப்படின்ட்டு. இது பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு. இது ரெண்டு மீட்டர் பிட்டு ஒன்று, நாலு மீட்டர் பிட்டு ஒன்று, வித் பிளவுஸு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான். இது இப்போ வந்தது டைமண்ட் பிராசோ. இப்போ நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோஸ்ல எல்லாத்துலேயுமே வந்து நம்ம கிளாஸ் பிராசோ, பிராசோ, காட்டன் பிராசோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்ம கொடுத்துட்டோம். பிராசோல பிக் பார்டரு, பார்டரே இல்லாம டிசைன்ஸு அந்த மாதிரி நிறைய கொடுத்தோம். இப்போ வந்து இது வந்து டைமண்ட் பிராசோ. இது பாருங்க எவ்வளோ கலர்ஸ் டிசைன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. எல்லாத்துக்குமே உடைக்க முடியாது, அதனால வந்து நான் உடைச்சு காமிக்க முடியாது. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு கலரே பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் நீங்க சொல்லலாம் இது இந்த மாதிரி பிரிண்ட் போயிரும் அந்த மாதிரிலாம் வாய்ப்பே கிடையாது. இது பிரிண்ட் போகாது. இது நீங்க வந்து கையில வாஷ் பண்ணா வாஷ் பண்ணாலும் நீங்க மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம். இது இது அப்பெல்லாம் போறதுக்கு வாய்ப்பே இல்லை. சாரி எவ்வளவு ஒரு அழகா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் பாருங்க. இதுலயுமே வந்து கலர்ஸ் அவைலபிள் தான் பாருங்க. எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து தேன் கலரு, ரெண்டு மீட்டர் பிட்டு ஒன்று, நாலு மீட்டர் பிட்டு ஒன்று. இது ரெண்டும் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அந்த ஜாயிண்டிங் வந்து கொசுவத்துக்குள்ள போயிடும். நம்ம பிசினஸே வந்து அதுதான். இது வரைக்கும் என்ன அப்படின்னா ஜாயிண்ட் சாரீஸ் தான் நம்ம பிசினஸே வந்து. ஆஹ் இது வந்து ஏன் வந்து பிசினஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல லேடிஸ்க்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கு அப்படின்னு சொன்னா, ஆஹ் இப்போ வந்து ஒரு அஞ்சு சேலை எடுக்கிறோம். இப்போ அவங்க ஒரு சேலை நம்மகிட்ட எடுத்து வேர் பண்ணிட்டு அந்த சேலை நல்லா இருக்கு எனக்கு இந்த ரேட்டுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பத்து சேலை எடுத்து அவங்க சேல்ஸ் பண்ணாங்க. அந்த மாதிரிதான் இப்போ வந்து எல்லாருமே இப்போ வந்து ஆரம்பிச்சிட்டாங்க பிசினஸ்ல வந்து. பாருங்க, இப்ப ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனா கூட ஒரு இரநூறு ரூபா சம்பளம் தருவாங்க. சம்பளத்துக்குமே காலையில போயிட்டு ஈவினிங் வரைக்கும் அங்கேயே இருந்துட்டு நம்மளால ஒரு லீவ் போட முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது, நம்ம என்னமே பண்ண முடியாது. ஆனா இந்த மாதிரி பிசினஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுல இருந்துகிட்டே வந்து ஒரு பத்து சேலை வாங்கி நீங்க ஒரு நாளைக்கு நீங்க சேல்ஸ் ஆச்சு அப்படின்னா தாராளமா ஐநூறு ரூபா சம்பாதிக்கலாம். அந்த மாதிரிதான் இது இந்த பிசினஸ் வந்து. பாருங்க, குறைஞ்ச முதலீட்டுல அதிகமான லாபம் ஜாயிண்ட் சாரீஸ்ல வந்து. அதனாலதான் வந்து எல்லாருமே இப்ப ஜாயிண்ட் சாரீஸ் வேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சேல்ஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய வந்து இப்ப எங்களுக்கே வந்து இந்த மாதிரி ஸ்டாக்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நாங்களே வந்து ஆஹ் ரொம்ப வந்து ஃபோர்ஸ் பண்ணி நாங்க அடுத்தடுத்து எங்களுக்கு வேணும், கஸ்டமர் கேட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லி தான் ஒவ்வொரு டைம் நாங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டே இருக்கோம். பாருங்க டிசைன்ஸ் எல்லாம் எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பண்டல்ல பாருங்க, இதுவும் ஒரு டிசைன்ஸ், இப்ப வந்த டிசைன்ஸ் இது பாருங்க.
இது பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பார்டர்லாம் எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு. இது zari border with golden zari, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து மம்மன் டாட்டர் செட்டு தைக்கிறதுக்கு, ஃப்ராக் தைக்கிறதுக்கு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா கஸ்டமருமே வந்து கேட்டுட்டே இருக்காங்க, இந்த மாதிரி மம்மன் டாட்டர் செட்டு தைக்கிற செட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய வந்து டெய்லரிங் ஸ்டிச் பண்றவங்க கூட இந்த மாதிரி தான் எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணி பழகிக்கிறாங்க. இதை பாருங்க, இதெல்லாம் வந்து பாசி பேரு பாட்டில் கிரீன். இது அங்க வீடியோல உங்களுக்கு எப்படி என்ன கலர் தெரியுதுன்னு தெரியல, ஆனா வந்து இதுவுமே வந்து ஒரு நல்ல கலர் தான். பாருங்க எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு. இதை பாருங்க, இதெல்லாம் வந்து பர்பிள் கலரு, அவ்வளோ டிசைன் அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த கலர் பாருங்க, எவ்வளவு ஒரு அழகான டிசைன்ஸ், அழகான கலர்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் தான் சிஸ்டர்ஸ். இப்ப Vishal branded sarees, cotton sarees, Dola silk எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. பாருங்க, டோலாக் சில்க்லாம் புதுசா வந்த கலெக்ஷன். இது நம்மகிட்ட வந்து ரொம்ப ரேர் கலெக்ஷனு, எல்லாத்துக்குமே தெரியும். இது ஆல்ரெடி நம்ம கஸ்டமர்ஸ்க்கு க்ரஷ் மெட்டீரியல். இது வந்து நல்ல மூவிங் ஆகுறது. பாருங்க டிசைன்ஸ் கலரை, பாந்தினி டிசைன்ஸு, க்ரஷ் மெட்டீரியல். இதெல்லாம் வந்து உடச்சா மடிக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை. அதனால நான் உடச்சு காமிக்க முடியல. உங்களுக்கு கலர்ஸ் மட்டும் காமிக்கிறேன். உங்களுக்கு எது வேணும்னு பார்த்து எனக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிடுங்க. டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு அல்டிமேட்டான டிசைன்ஸ்ன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பாருங்க, இவ்வளோ ஒரு அழகான டிசைன்ஸ் பாருங்க, கலர் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. நம்ம இந்த மாதிரி டிசைன்ஸ், இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் வந்து ஃபுல் சாரியில நம்ம தேடினாலுமே இந்த சாரீலாம் வந்து இந்த கலரு, இந்த காம்பினேஷன், இந்த டிசைன்ஸ் எல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க அந்த டிசைன்ஸ் எல்லாம். இதெல்லாம் வந்து ரொம்ப ரேர் டிசைன்ஸ் தான். பாருங்க இவ்வளோ ஒரு அழகா அந்த கிளாத்துமே வந்து அது ஸ்டஃப் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இந்த இந்த சாரி வேர் பண்ணவங்களுக்கு தான் தெரியும். இதை பாருங்க, எவ்வளோ ஒரு ஸ்டஃப்னஸ், எவ்வளோ ஒரு இதா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் நம்மகிட்ட இருக்கு. இந்த கிளாத்லயுமே வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இதுல வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிருங்க. இது பாருங்க, இது ஒரு ரேட் பாருங்க. இது ஒரு ரேட்டே வந்து டூ ஃபிஃப்டி தான்.
அடுத்த கலெக்ஷன் வந்து பட்டோலா சில்க்லேயே வந்து பிரிண்ட் போட்டது. இப்ப நல்ல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இந்த கலர்லாம் பாத்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும் எப்படி பார்டர் எவ்வளவு கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு, எவ்வளவு டிசைன்ஸும் அழகா இருக்குன்னு பாருங்க. பாருங்க இங்க பாருங்க எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதுலயுமே வந்து பாட்டில் கிரீனு வித் எல்லோ. உங்களுக்கு அப்படியே கலர்ஸ் மட்டும் காமிக்கிறேன், நீங்க அதை அப்படியே வந்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிருங்க. என்கிட்ட வந்து ரிப்பீட்டட் கலரு ரிப்பீட்டட் டிசைன்ஸே நம்மகிட்ட இருக்காது. எல்லாமே வந்து நியூ டிசைன்ஸு நியூ கலர்ஸ் தான் நம்மகிட்ட வந்து இருக்கும். எதுவுமே வந்து இது வரைக்கும் பார்த்ததுல வந்து இதெல்லாம் வந்து ink blue, ink blue with வந்து பிங்க் கலரு, இதுவுமே வந்து கிரீன் கலரு பாருங்க. எந்த இதுவுமே வந்து ரிப்பீட்டட் கலர்ஸ் கிடையாது. எல்லாமே வந்து நம்மகிட்ட வந்து ட்ரெண்டிங்கான கலர்ஸ் தான். இதெல்லாம் பாருங்க, இந்த டிசைன்ஸை உடைக்க கூடாதுன்னு நினைச்சேன். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்குங்க. வித் பிளவுஸ், பிளவுஸ் பிளைனா வந்திருக்கு. சாரி பாருங்க ஒரு அவ்வளோ அழகான சாரி. இதெல்லாம் வந்து லாவெண்டர் கலர், ஒரு அழகான டிசைன்ஸ். இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்மகிட்ட வந்து விஷால் பிராண்டட் சாரீஸ் நம்மகிட்ட நிறையாவே அவைலபிள் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும் விஷால் பிராண்டடு. இதை ஸ்டஃப் பண்ணி பார்த்தாவே தெரியும். இதை ஸ்டஃப் பண்ணி பாருங்க எவ்வளோ ஒரு டிசைன்ஸ் அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ ஒரு அழகான டிசைன்ஸு. இதெல்லாம் பாருங்க பாட்டில் கிரீனு, இது வந்து பேபி பிங்க். பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னொரு இப்ப வந்திருக்குது பர்பிள் பர்பிள் கலர்ல வந்து டிசைன்ஸு நிறைய இப்போ ட்ரெண்டிங் மாடல். இது ஃபுல் சாரியோட ரேட் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இது ஃபுல் சாரியோட ரேட்டே வந்து எண்ணூத்தம்பது ரூபா. இப்ப நான் பார்த்ததுல வந்து நிறைய வந்து பொட்டிக் ஷாப்ல வந்து வீடியோஸ் நானுமே பார்த்திருக்கேன். இது வந்து எண்ணூத்தம்பது ரூபா போட்டிருக்காங்க. நம்மகிட்ட வந்து த்ரீ ஃபிஃப்டி தான். இதுலயுமே வந்து கலர்ஸ் பாருங்க எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. கீழே வந்து ஷார்டின் பார்டர் வந்திருக்கும். எல்லாமே வந்து ஷார்டின் பார்டர் தான். பாருங்க எவ்வளவு டிசைன்ஸ் அழகா இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்களேன். நம்மகிட்ட வந்து புதுசு புதுசா கலெக்ஷன் ஒவ்வொன்னா வந்து ஃபெஸ்டிவல் அப்படின்னு கிடையாது. நம்மகிட்ட வந்து ஆல்ரெடி பார்த்த கஸ்டமர்ஸுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நிறைய கஸ்டமர்ஸ் இது மாத்தி இது கொடுங்க, இது மாத்தி இது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் வந்து டீச்சர்ஸ் ஒரு ஆபீசஸ் எல்லாம் கட்டணும் அப்படின்னா இது நல்லா இருக்கும். இன்னொன்னு வந்து புதுசா ஒரு டி டிசைன்ஸ் இப்ப வந்திருக்கு. ஆஹ் நம்மகிட்ட வந்து சித்தா சித்தார்த்துக்குன்னே ஒரு கஸ்டமர் இருக்காங்க, ஒரு இருநூத்தம்பது கஸ்டமர் இருக்காங்க. சித்தார்த்து திரும்ப கிடைச்சிருக்கு எங்களுக்கு. அந்த சாரீஸ் வந்து இப்போ ஒன்று ரெண்டு காமிக்கிறேன், வீடியோ லென்த்தா போறதுனால நிறைய பீசஸ் காமிக்க முடியாது. சித்தார்த்து பிராண்டட் சாரீஸ் இப்போ நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. தயவுசெய்து வந்து ஒரு கம்மியான பீசஸ் தான் கிடைச்சிச்சு, அதனால வந்து தயவுசெய்து நீங்க புக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நான் கலெக்ஷன் காட்டுறேன். சித்தார்த்து பிராண்டட் சாரீஸ், சித்தார்த்து பிராண்டட்லேயே வந்து இப்போ நம்மகிட்ட வந்து என்ன அப்படின்னா பார்டர் வந்து சீக்வன்ஸ் வந்திருக்கு பாருங்க. சித்தார்த்து பிராண்டட் சாரீஸ் இது எல்லாத்துக்குமே வந்து சித்தார்த்துக்குனே கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்குங்க. இப்ப அந்த இது பாருங்க, சீக்வன்ஸ் பார்டர் பாருங்க. இதுலயுமே வந்து கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வந்து நம்மகிட்ட அவைலபிள் தான். நிறைய கலர்ஸ் இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து பீச் கலரு நல்லா இருக்கும். இந்த கலர்லாம் வந்து வேர் பண்ணோம் அப்படின்னா நல்லா இருக்கும். டீச்சர்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, ஆஹ் இந்த மாதிரி எப்ப வரும் டிசைன்ஸு, சித்தார்த்து எப்ப வரும் எப்ப வரும்னு கேட்டே இருந்தீங்க. இப்ப வந்திருக்கு. தயவுசெய்து வந்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, இவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சாரீஸ்ல அந்த கலர்ஸ் எல்லாம் பாருங்க. சாண்டல் கலர் இவ்வளவு ஒரு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே சித்தார்த்து தான். சித்தார்த்துல இதை பாருங்க, ஜரி பாருங்க. எதுவுமே வந்து நம்மகிட்ட வந்து இருந்த ரிப்பீட்டட் கலர்ஸே கிடையாது. எல்லாமே வந்து நம்மகிட்ட வந்து ஆஹ் நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் தான். இதுலயுமே பாருங்க, இதுலயுமே டீச்சர்ஸ் காட்டன் அவைலபிள் தான். இதெல்லாம் வந்து ஆஹ் நேத்துக்கு வந்த பண்டலு உடைக்கல. இது இப்ப பார்த்தது எல்லாமே இன்னைக்கு வந்தது. இதெல்லாமே நேத்துக்கு வந்த கலெக்ஷன். இதெல்லாம் பாருங்க, எவ்வளவு ஒரு ட்ரெண்டிங்கா அழகா இருக்கு. டிசைன்ஸ் எல்லாமே வந்து நம்மகிட்ட வந்து பாருங்க. இதெல்லாம் வந்து பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ஸ்ல வர்றது, இப்ப ட்ரெண்டிங்கா வந்தது பாருங்க. இதெல்லாம் காட்டன்ஸ்லாம் இதெல்லாம் வந்து மெயின்டைன் காட்டன் கிடையாது. அதனால வந்து தாராளமா டீச்சர்ஸ் வந்து ரொம்ப இது பண்ணி எடுப்பாங்க. அதனால சொல்றேன், இந்த மாதிரி ஸ்டாக் நிறைய இருக்கு, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்மகிட்ட நம்ம ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ண எல்லா கஸ்டமருக்குமே தெரியும், டாப் லெக்கினுமே பிராண்டட்ஸ் தான் பாருங்க. டாப் லெக்கின்னு காலேஜ் கோயிங்ஸ்லாம் வந்து நிறைய ட்ரெண்டிங்கான மாடல்ஸுமே நிறைய இருக்கு. இப்ப வீடியோ போறதுனால நம்ம லென்த்தா போறதுனால காமிக்க முடியல. அதனால நெக்ஸ்ட் வீடியோல வந்து கட்டாயம் வந்து டாப் லெக்கின் வீடியோ கட்டாயம் போடுறேன் நானு. அதுலயுமே நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க வந்து எப்பயும் போல வீடியோ கால் பண்ணீங்க அப்படின்னா கூட அதுல இருந்து கூட கலெக்ஷன்ஸ் எடுத்து நீங்க வாங்கிக்கலாம். நீங்க ஆஹ் பாருங்க, இப்ப வந்து பொங்கலுக்கு நிறைய சாரீஸ் வந்திருக்கு, நிறைய கலெக்ஷன் புதுசு புதுசா வந்திருக்கு. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி.